அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் ஏழு. இந்த காணொலியில் பேச்சை தன்னுடைய பேச்சை தொழிலாக்கி அதன் மூலம் பொருள் திரட்டுவது சம்பந்தமான ஒரு காணொலி. இதில் ரெண்டு சாரார் இருக்கிறார்கள். ஒருவர் ஆன்மீகவாதிகள் என்று சொல்லிக் கொள்வார்கள், இன்னொரு சாரார் தங்களை அரசியல்வாதி என்று சொல்லிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட இந்த இரண்டு சாராருமே தங்களுடைய பேச்சை தொழிலாக்கி அதன் மூலம் மக்களிடமிருந்து பொருளாதாரத்தை சுரண்டி தங்களையும் தங்களுடைய குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்வது, அதன் மூலமாக சொகுசாக வாழ வேண்டும், இதுதான் அவர்களுடைய நோக்கம். இது காலங்காலமாக தொன்று தொட்டு மக்களை, அறிவுடைய மக்களை மடையர்களாக்கி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், அறிவுபூர்வமான செய்தியே இல்லாமல் பலவிதமான கதைகளையும் கற்பனையும் சொல்லி தங்களுடைய பேச்சுக்கு அவர்களை மயங்க செய்து அதன் மூலம் அவர்களிடம் இருக்கும் பொருளாதாரத்தை சுரண்டி தின்பது, உழைக்காமல் திங்க வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். அதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். தங்கள் நாவுகளை மூலதனமாக கொண்டு சாப்பிடக்கூடியவர்கள் தோன்றும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை நீங்கள் அகமது என்ற டூரில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினோராவது ஹதீஸாக பார்க்கலாம். ஆக யுகமுடிவு நாளை பற்றி நிறைய செய்திகளை சொல்லியிருக்கார்கள், அதில் இதுவும் ஒன்று. ஆக இவர்கள் யுகமுடிவு நாளில் அதிகமாக தோன்றுவார்கள், வருவார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ மார்க்கம் என்ற பெயரில் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். யாருக்காக பேசுகிறேன்? தமிழ் உலகத்திற்கு பேசுகிறேன், தமிழ் மக்களுக்கு பேசுகிறேன். அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் அவர்களுடைய மொழியில் பேசுகிறேன். எனக்கு தெரிந்த மொழி தாய்மொழி என்பதால் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளையும் தமிழில் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஏன் அந்த மொழியில் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், அப்போ தான் நீங்கள் அதை விளங்கி நடக்க முடியும் இல்லையா? ஆனால் இந்த பணத்திற்காக உங்களிடம் சுரண்ட வேண்டும் என்பதற்காக உங்களிடம் பேசக்கூடியவர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு தெரியாத மொழியை அப்படியே ஒரு மாகையாக உங்கள்கிட்ட திணிப்பாங்க. அப்படியே அதில் உங்களை மயக்க வச்சு ஒரு சில செய்திகளை, ஏமாற்றக்கூடிய செய்திகளை சொல்லி உங்களிடம் இருந்து பொருளாதாரத்தை பறிப்பார்கள். இவர்களிடம் இருந்து நீங்கள் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.